Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் ரெண்டு ப்ரிப்போசிஷன் வேர்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று அலாங், இன்னொன்று அரவுண்ட். அலாங்னா பேரலல் டைரக்ஷன். பேரலல்னா என்ன? இணையாக. அலாங் வந்து இணையாக, பக்கத்தில், சேர்ந்து, கூடவே, இந்த மாதிரி இடங்களில் மட்டும் அலாங் யூஸ் பண்ணுறோம். We walked along the road. We walked along the beach. The car along the river. இந்த காருக்கு, இந்த ரிவருக்கு இணையாக கார் போகுது. Come along with us. எங்கள் கூட சேர்ந்து வாங்க. Cut along the dotted line. Around அப்படின்னா சர்க்குலர் டைரக்ஷன். ஒரு பொருளை சுற்றி சர்க்குலர் டைரக்ஷனில் மூவ் ஆகுறது. We walked around the lake. He tied the rope around his waist. We sat around the table. Okay, அரவுண்டுன்னா என்ன? Circular direction. அலாங்னா என்னது? Parallel direction. Remind it. Thanks for watching. Subscribe now.